மூணார் மாட்டுப்பட்டி அருகே சுற்றுலா பயணிகளான பள்ளிக்கூட மாணவர்களை ஏற்றி சென்ற ஜீப் பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. தமிழ்நாட்டிலிருந்து மூணாருக்கு சுற்றுலா வந்த மாணவர்கள் பயணம் செய்த ஜீப் தான் விபத்துக்குள்ளானது. விபத்தில் 4 மாணவர்கள் காயமடைந்தனர். காலையில் மூணார் மாட்டுப்பட்டி அருகில் தான் வாகன விபத்து ஏற்பட்டது. மூணாருக்கு சுற்றுலா வந்த பள்ளிக்கூட மாணவர்களுடன் மாட்டுப்பட்டி பகுதிக்கு சென்ற ஜீப் தான் சாலையோரத்தில் இருந்த பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. விபத்தில் 4 மாணவர்களுக்கு காயம் ஏற்பட்டது. இதில் ஒரு மாணவருக்கு பலத்த காயமும் ஏற்பட்டுள்ளது. இவரை மேல் சிகிச்சைக்காக எர்ணாகுளத்தில் உள்ள மருத்துவமனைக்கு மாற்றியுள்ளனர். காயமடைந்த மற்ற மாணவர்கள் மூணார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றனர். வாகனத்தில் மொத்தமாக 8 மாணவர்கள் இருந்துள்ளனர். தமிழ்நாட்டில் கரூரிலிருந்து 2 பேருந்துகளில் மாணவர்கள் மூணாருக்கு சுற்றுலா வந்துள்ளனர். மூணாருக்கு வந்த பின்பு தொடர் பயணத்திற்காக இவர்கள் ஜீப் எடுத்துள்ளனர். ஜீப்பில் காலையில் மூணாரிலிருந்து மாட்டுப்பட்டி பகுதிக்கு சென்றபோதுதான் விபத்து ஏற்பட்டது. ஜீப்பின் அதிக வேகமே விபத்துக்கு காரணம் என்றும் தெரிய வந்துள்ளது. அனுபவமில்லாத ஓட்டுநர்கள் வாகனங்கள் ஓட்டுவதும் விபத்துகளுக்கு காரணமாகியுள்ளது. மூணார் மாட்டுப்பட்டி சாலையில் ஜீப்புகள் அதிக வேகமாக செல்வதே விபத்துகளுக்கு காரணம் என்றும் பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் மோட்டார் வாகனத்துறையும் காவலர்களும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுவடைந்துள்ளது. News bureau, Munnar.